ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வீடு கட்ட ஆறு மணி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நவக்கிரகங்களுக்கும் வந்து கட்டளையிடும் அதிகாரத்தில் இருப்பவள் தான் வந்து அம்பாள். வேறு யாராலும் வந்து நவக்கிரகங்களை வந்து ஆட்டுவிக்க முடியாதா. சிவனில் வந்து சரி பாதி அம்பாளாக இருப்பதால் தான் இந்த பிரபஞ்சத்தையே வந்து வழி நடத்தி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லலாம். காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான இந்த கால புண்ணிய காலம் என்பார்கள். இந்த நேரத்தில் வந்து எப்படி வழிபட்டால் வந்து வீடு கட்டும் பாக்கியத்தை வந்து நம்ம பெறலாம்னு சொல்லி இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான அந்த புண்ணிய காலத்தில் பிரபஞ்ச சக்தி அதிகரித்து காணப்படும். அதாவது சூரிய உதயமாக கூடிய இந்த அருமையான நேரத்தில் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனை வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். காமாட்சி அம்மன் படம் பூஜை அறையில் வைத்து காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றுங்கள். காலையில் எழுந்து குளித்து முடித்ததுக்கு பிறகு சுத்தமாக பூஜை அறையை வந்து சுத்தம் செய்து அம்பாளை அலங்கரித்துட்டு நீங்கள் வாசனை மிகுந்த மலர்களை வந்து சாற்றுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழக்கம் போல் நீங்கள் வந்து காமாட்சி அம்மன் விளக்கை வந்து சந்தன குங்குமம் எல்லாம் விட்டு நீங்கள் தயார் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அதில் சுத்தமான ஒரு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் நாணயத்தை போடுங்கள். காமாட்சி அம்மன் விளக்கிற்கு அடியிலும் வந்து ஒரு பித்தளை தட்டு வைக்கணும். அதற்கு சந்தன குங்குமம் வைத்து அதன் மீது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம் அதை போலையெல்லாம் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். இப்பொழுது வந்து சுத்தமாக பஞ்சு திரி போட்டு அல்லது வந்து தாமரை தண்டு திரி தீபம் ஏற்றி வைத்து மனதார சீக்கிரம் வீடு கட்டணும்னு சொல்லி நீங்கள் காமாட்சி அம்மனை வேண்டி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் கிரக தோஷங்கள் எல்லாம் வந்து நீங்கி நவக்கிரகங்களையும் உங்களுக்கு வந்து சாதகமாக வீடு கட்டும் பாக்கியத்தை வந்து கொடுக்க செய்வார். அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது வந்து தாமரை மலர் கிடைத்தால் வந்து அதை காமாட்சி அம்மன் பாதத்தில் வைக்கலாம், இல்லைன்னு சொன்னால் விடுங்கள். காமாட்சி அம்மனை வேண்டி வணங்கி பிறகு வந்து நீங்கள் சௌந்தர்ய லகிரி அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அபிராமி அந்தாதி பாடல் எல்லாம் வந்து தமிழில் படிக்கலாம். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்து வர பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வீடு கட்டும் யோகத்தை வந்து பெறுவீங்க. தினமும் இப்படி காலையில் எழுந்து செய்ய முடியலாட்டிக்கும் வந்து வெள்ளிக்கிழமையில மட்டுமாவது இப்படி செய்யலாம். அப்படியும் என்னால் முடியாது, காலையில் குழந்தைகள் பள்ளிக்கு அனுப்பணும், மற்றவர்களை வேலைக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் செய்ய முடியாத நிலையில் இருந்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமையில மாலையில் கூட நீங்கள் இதை செய்து பாருங்கள். வெள்ளி அன்று மாலையில் ஆறு முதல் ஏழு மணி வரையிலான இதே நேரத்தில் வந்து காமாட்சி அம்மன் படத்திற்கு முன்பாக காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து நாணயத்தை போட்டு ஏற்றி அபிராமி அந்தாதி பாடல்கள் எல்லாம் நீங்கள் படிக்கலாம். நூறு பாடல்கள் நிறைந்துள்ள இதனை வந்து வாசித்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு புது நம்பிக்கை வந்து இருக்கும். உலக உயிர்களுக்கெல்லாம் வந்து தாயாக விளங்கும் காமாட்சி அம்மன் தாயார் வந்து உங்களுக்கு வந்து நவக்கிரகங்களையும் பணி செய்து சீக்கிரம் சொந்த வீடு கட்டக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வந்து நீங்கள் வேண்டிய வேண்டுதலையும் வந்து நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்றதையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.